மதுரை வடக்கு தொகுதி திமுக எம்எல்ஏவின் மனைவி மற்றும் மகன் மீது போலீசார் நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். திருப்பரங்குன்றம் ஜிஎஸ்டி சாலையில் வசித்து வருபவர் காந்திமதி. இவர் மதுரை வடக்கு தொகுதி திமுக எம்எல்ஏவான கோ தளபதியின் சகோதரியாவார். வடகரை புதூரில் கடந்த இருபது ஆண்டுகளாக காந்திமதி கல்குவாரி நடத்தி வந்த நிலையில், காந்திமதியின் கல்குவாரிக்கு அருகே அவரது சகோதரர் தளபதியும் கல்குவாரி அமைக்க உள்ளதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து கேட்பதற்காக கடந்த இரண்டாம் தேதி சகோதரனின் வீட்டிற்கு சென்ற காந்திமதி மற்றும் அவரது மகளை தளபதியின் குடும்பத்தார் கண்மூடித்தனமாக தாக்கியதாக கூறப்படுகிறது. காந்திமதி அளித்த புகாரின் அடிப்படையில் தளபதியின் மனைவி சாவித்ரி மற்றும் அவரது மகன் மீது போலீசார் நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
நான் வந்து திருப்பரங்குன்றம் எக்ஸ் சேர்மனாக இருந்தேன்ப்பா. என் பேர் காந்திமதி. எங்கள் அண்ணன் வந்து கோ தளபதி மாவட்ட செயலாளர் இருக்கார், எம்எல்ஏவாக இருக்கார் வடக்கு தொகுதியில். நான் வந்து இருபத்தஞ்சி வருஷமாக திருமங்குளம் வடகரையில் ஒரு க்ரஷர் வச்சுருக்கேன், க்ரஷர் நடத்திக்கிட்டு இருக்கேன். அது பக்கத்தில் அவர் க்ரஷர் போடுறதா நான் கேள்விப்பட்டேன். அவர்கிட்ட போய் நீ க்ரஷர் போடுற போடு, எனக்கு பிரச்சனை இல்லாமல் நீ போட்டுக்கோன்னு சொன்னேன். போய் நான் சொன்னப்போ அவர் என்ன சொல்லிட்டார், ஆயிரம் பேர் க்ரஷர் போடுவேன்னு சொல்லிட்டார். அப்போ நீ அண்ணன் நீ ஆயிரம் பேர் நீயும் ஒன்னான்னு கேட்டேன். ஆமான்னாரு. நான் வீட்டுக்கு வந்துட்டேன். பத்து நாள் ஆச்சு, இந்த பிரச்சனையை விட்டுட்டோம்ப்பா. இப்போ அவர் மகன், நீ எப்படி க்ரஷரை போடுவ, எங்கள் அப்பா கிட்ட நீ யார் பேசுறதுக்கு, எங்கள் அப்பா கூட எப்படி நீ பேசலாம் அப்படின்னு ஒரே கத்து அராஜகம் பயங்கரம். என்னைய வந்து கொஞ்சம் கெட்ட வார்த்தையிலேயே சத்தம் போடுறாங்க. பையனை இவங்க எல்லாரும் சேர்ந்து அடிக்கிறாங்க. எங்கள் அண்ணன் ஒய்ஃபு சாவித்திரின்ற வீரலட்சுமி என்ன ஓடி போய் அவனை இப்படி கையை வச்சு இப்படி குத்துனாங்க. கையை பிடிச்சிதான் இழுத்து அவனை அடிக்குதேன்னு வேகமாக வந்து இங்கே பாருங்க எப்படி கடிச்சிருக்காங்க பாருங்க.
இந்த சம்பவத்தில் காந்திமதியும் அவரின் மகளும் தான் தங்களை வீடு புகுந்து தாக்கியதாக கூறி எம்எல்ஏவின் தரப்பில் புகார் கொடுக்கப்பட்டிருக்கும் நிலையில் காந்திமதி மற்றும் அவரின் மகள் மீதும் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.